புயல் வெள்ளத்தால் சீற்றம் அடைஞ்சு ஏகப்பட்ட மழையில் ஃபுல்லாக மக்கள் இருந்த வாழிடங்கள் எல்லாம் நாசமாச்சு. மக்கள் குடியிருக்க இடம் இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற சமயத்தில் காமராஜர் ஐயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணுறோம், நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்கிறாங்க. அப்போ காமராஜர் ஐயா, எனக்கு ஓட்டு போட்ட மக்களெல்லாம் அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னே, அவன் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது என்னை இங்கே சொகுசாக இருக்க சொல்கிறீங்களான்னே, நீங்கள் எல்லா வேலையும் பார்ப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் எனக்கு ஓட்டு போட்ட மக்கள் அங்கே கஷ்டப்படுறான், நான் நேரில் வந்து பார்த்து அவன் கூட இருந்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவனுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்தேன்னா நான் சந்தோஷமாக இருப்பேன்னே அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் ஐயா தான் கட்டியிருந்த வேட்டியை தூக்கி கட்டிக்கிட்டு ஆற்றுக்கு குறுக்க கட்டியிருந்த சார கயிறை பிடிச்சிக்கிட்டு அந்த பக்கம் போய் மக்களெல்லாம் காப்பாற்றி அவங்கள நல்ல இடங்களில் தங்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களெல்லாம் நிம்மதியாக தூங்கினதுக்கப்புறம் தான் காமராஜர் ஐயா வீட்டுக்கே வந்தாங்க. 2-3 நாள் அங்கேயே தான் இருந்தாங்க. காமராஜர் ஐயா அவங்க எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை பண்ணி கொடுத்தாங்க. அந்த வெள்ள பாதிப்பெல்லாம் கூடிய சீக்கிரம் சீரமைச்சு அவங்களோட வாழ்க்கையை மறுசீரமைச்சு கொடுத்தாங்க காமராஜர் ஐயா. காமராஜர் ஐயா ஒரு நல்ல முதலமைச்சர் மட்டும் இல்லைங்க, மக்களோட வாழ்ந்த ஒரு நல்ல தலைவர்.